அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் தமிழக அரசு திடீர் என்று அறிவித்த சென்னையில பாட்டாளி கட்சி மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம் எங்களுடைய கோரிக்கைகள் தமிழக முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த மின் கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும் திரும்ப பெற வேண்டும் அடுத்தது அவர் கொடுத்த வாக்குறுதி மாத மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று தேர்தலுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதியை அவர் நிறைவேற்ற வேண்டும் அது இல்லாமல் மின்சாரத்துறையில நடக்கின்ற ஊழல்களை ஒழிக்க வேண்டும் நேர்மையான திறமையான அதிகாரிகளை நியமனம் செய்து நல்ல நிர்வாக திறமை உள்ள அதிகாரிகளை மின்துறைக்கு நியமனம் செய்து மக்களுக்கு எந்த பிரச்சனை இல்லாத அதாவது இந்த மின் கட்டண உயர்வு மக்களுக்கு மட்டுமே கிடையாது தொழில் நிறுவனங்களுக்கு தமிழ்நாட்டில் எண்பத்தி ஐந்து விழுக்காடு தொழிற்சாலைகள் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் எண்பத்தி ஐந்து விழுக்காடு அத்துணை தொழில் நிறுவனங்களும் இந்த கட்டண உயர்வால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அதாவது இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் நடக்காது தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது கடந்த இருபத்தி மூன்று மாதத்தில் அதாவது இரண்டு ஆண்டுகளுக்கு குறைவாக இருபத்தி மூன்று மாதத்தில் தமிழக அரசு மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு மின்கட்டண உயர்வை அறிவித்தார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதம் இரண்டு புள்ளி ஒரு விழுக்காடு மின்கட்டண உயர்வை அறிவித்தார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் இந்த ஆண்டு நாலு புள்ளி எட்டு விழுக்காடு மின்கட்டண உயர்வை அறிவித்திருக்கிறார்கள் விழுக்காடு மின்கட்டண உயர்வை அறிவித்திருக்கிறது தமிழக அரசு இதன் மூலமாக அரசுக்கு வருவாய் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இந்த இருபத்தி மூன்று மாதத்தில் அரசுக்கு கூடுதல் வருவாய் நாற்பத்தி நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஆனாலும் இவ்வளோ வந்த பிறகும் மின்சாரத்துறை நத்தத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று தமிழக அரசு சொல்வது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் இது ஊழல் தான் தமிழ்நாட்டு மக்களுடைய மின் தேவைகள் உச்சத்திலே இருபதாயிரம் மெகாவாட் அந்த இருபதாயிரம் மெகாவாட்டில் தமிழக அரசு உற்பத்தி செய்கின்றது ஐயாயிரத்தி ஐநூறு மெகாவாட் மீதி இருக்கின்ற பதினாலாயிரத்தி ஐநூறு மெகாவாட் மத்திய அரசு மற்றும் தனியாரிடம் பெறுகின்ற அந்த மின்சாரம் முக்கியமாக தனியாரிடம் கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி ஐநூறு மெகாவாட் தமிழக அரசு பெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழக அரசு உற்பத்தி செய்கின்ற மின்சாரம் விலை கிட்டத்தட்ட நாற்பது பைசா ஒரு யூனிட் மின்சாரத்துக்கு ஆனால் தனியாரிடம் பெறுகின்ற உச்சத்திலே தனியாரிடம் பெறுகின்ற மின்சாரம் எவ்வளவு தெரியுமா பன்னெண்டு ரூபாய் ஒரு யூனிட் சில நேரத்துல பதினைஞ்சு ரூபாய் ஒரு யூனிட் கூட வாங்கிட்டு இருக்கிறாங்க அதனால்தான் வேண்டும் என்று தமிழக அரசு தொடங்கிய அந்த மின் திட்டங்கள் எல்லாம் நிலுவையில் இருக்கு நான் இப்ப சொன்ன ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐந்து மின் திட்டங்கள் ஐயாயிரத்தி எழுநூறு மெகாவாட் இது நிலுவையில் இருக்கு இதுல இருந்து ஒரு யூனிட் மின்சாரம் கூட தயாரிக்கல ஆனா அறிவித்தாங்க திறந்தாங்க திறப்பு விழா நடத்தினாங்க எல்லாம் பண்ணாங்க ஆனா அதுல இருந்து ஒரு யூனிட் கூட மின்சாரம் தயாரிக்கல அந்த மின்சாரம் தயாரிச்சாங்கன்னா இது மாதிரி மின் கட்டணம் உயர்வை ஏற்ற தேவையில்லை இவங்க செய்கின்ற ஊழல் தனியார் கிட்ட வாங்கி அவங்க அதிக அளவுல கமிஷன் இது இந்த அரசு மட்டும் கிடையாது தொடர்ச்சியா நடந்துதான் இருக்கு அது மட்டும் இல்ல நிலக்கரி இறக்குமதி செய்வதில் அதில் மிகப்பெரிய ஊழல் நடந்துட்டு இருக்கு இந்த ஊழல் எல்லாம் குறைச்சாலே போதும் நல்ல லாபத்தில் தமிழ்நாடு மின்சார துறையை இயக்கலாம் இது ஒண்ணு இரண்டாவது திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு நாங்கள் மாத மாதம் மின் கட்டணம் நடத்துவோம் மின் கணக்கெடுப்பு நடத்துவோம் வாக்குறுதி இருபத்தி ஒன்னாவது வாக்குறுதி கொடுத்தார் ஆனால் திமுக கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றல இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்த நேரத்தில் அவர் சொன்னார் ஷாக் அடிக்குது எப்போ கரோனா டைம்ல அங்கே மின் கணக்கெடுப்பு நடத்த முடியாத சூழலில் கடந்த மாதம் மின் கட்டணத்தை கட்ட வேண்டும் என்று சொன்ன நேரத்திலே ஸ்டாலின் அவர்கள் ஷாக் அடிக்குது என்று சொன்ன ஸ்டாலின் அவர்கள் ஆனா இப்ப அவருக்கு தான் ஷாக் அடிக்குது ஏழை மக்களுக்கு தான் ஷாக் அடிக்குது சாதாரண குரு குரு தான் மிகப்பெரிய ஷாக் அடிக்குது அதனால இதை முதலமைச்சர் திரும்ப பெறணும் இது ஏதோ ஒரு சென்னையில அடையாளமாக தான் நாங்க இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறோம் ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் பாட்டாளி கட்சி காலத்துல வரும் நாட்களில் மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களை நடத்துவோம் மக்களை திரட்டி நடத்துவோம் மிகப்பெரிய அளவில் திட்டமிட்டு தமிழக அரசு தானாக இவர்கள் அந்த அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும் அதை அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும் கேட்டா நாங்க மத்திய அரசு சொல்றோம் நாங்க செய்யறோம் மத்திய அரசு சொல்வதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறாரா இதுக்கு மட்டும் மத்திய அரசு சொல்லிட்டு நாங்க கேட்க மாட்டோமா எங்களுக்கு சுமை கொடுக்க மத்திய அரசு சொல்லிட்டு கேட்பீங்க இதெல்லாம் ஏமாற்று வேலை இதெல்லாம் ஏமாற்று வேலையா நான் பாக்குறேன் அதனால இது மக்கள் புரிந்து கொள்வார்கள் கேள்வி இந்த அரசு இல்ல கடந்த அரசு இதுக்கு முடியல தொடர்ந்து பத்து ஆண்டுகளா விசாரணை நடத்தணும் இல்ல பல கட்சிகள் பல அதிகாரிகள் பல மாவட்டங்கள் பல மாநிலங்கள் ஆந்திரா அப்படி எல்லாம் உண்மையான யார் இதுக்கு பின்னணியில் இருக்கிறாங்க இது வந்து ஏதோ ஒன் ஆஃப் கிடையாது இது போன்ற நடவடிக்கைகள் பிற்காலத்துல தடுக்கணும் அதுக்கெல்லாம் சிபிஐ விசாரணை நடத்தினாதான் முழுமையான உண்மை வெளி வரும் சொல்றேன் அதுதான் சொல்றேன் அதுக்காகதான் நான் சொல்லிட்டு இருக்கேன் இன்னும் அதுக்கு இன்னும் பெரிய காரணம் இருக்கு சிபிஎஃப் நடந்ததுன்னா முழுமையா வரும் எல்லா கட்சியும் இல்ல பாத்தீங்கன்னா திமுக சொல்றாங்க அண்ணா திமுக சொல்றாங்க அப்புறம் பாஜக சொல்றாங்க எல்லா கட்சியும் சொல்லிட்டு இருக்காங்க சார் முதல்வர் வந்து இது மக்களுக்கான அரசுன்றி சொல்லி சொல்லிட்டு இருக்காரு நீங்க இது ஊழலுக்கான அரசு என்ன அதான் நான் இந்த ஒரு துறையில மட்டும் நான் அவளோ சொல்றேன் மத்த துறையில எவ்வளவு இருக்கு ஒரு உதாரணம் தமிழ்நாட்டில் நாங்க இருக்கின்ற அத்தனை ஆறுகளில் தடுப்பணை கட்ட வேண்டும் என்று நீண்ட கால கோரிக்கை மட்டும் இல்ல எவ்வளவு போராட்டங்களை செஞ்சுட்டு இருக்கோம் காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் நமக்கு மழை சரியான முறையில வரல கர்நாடகா கூட சண்டை போட்டுட்டு இருக்கோம் தண்ணி பிச்சை எடுத்துட்டு இருக்கிறோம் வர தண்ணிக்கு நம்ம சேமிக்க முடியல இதுக்காக காவிரியில தடுப்பணை கட்டுங்க பத்து கிலோமீட்டர்ல தடுப்பணை கட்டுங்க எவ்வளவு போராட்டம் ஆனா இந்த அரசும் சரி இதுக்கு முன்பு அரசும் கட்ட மாட்டாங்க கட்டல அதுல பத்து கிலோமீட்டர் தண்ணி தண்ணி மணல் எடுக்க முடியாது மணல் பண்ண முடியாது மணல் குவாரி தொடங்க முடியாது அந்த ஒரு காரணத்துக்காக தடுப்பணை கட்ட மாட்டாங்க அதே போன்றுதான் இங்க தமிழக அரசு தொடங்கிய மின் திட்டங்கள் செயல்படுத்த ஏன் தனியார் கிட்ட மின்சாரம் அதிக அளவில் வாங்கினா அதிக அளவுல கமிஷன் கிடைக்கும் அதுக்காக செயல்படுத்த தயங்குறாங்க மக்கள் மீது ஒருத்தீவிரவாதம் போன்ற ஒரு சூழல் இருக்கு ஆமாங்க நீங்க இருபத்தி மூன்று மாதத்துல முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு விழுக்காடு மின்கட்டணத்தை உயர்த்தினீங்கன்னா இது இந்தியாவில எந்த மாநிலத்திலும் நடக்கல இது தீவிரவாதம் தாங்க இது வேற என்ன இருக்கு மக்கள் மீது திணிக்கிந்த தீவிரவாதம் அரசு தீவிரவாதம் நான் பாக்குறேன் நான் எலக்ட்ரிசிட்டி டெரரிசம் ஆன் த பீப்புள் ஆஃப் தமிழ்நாடு மற்ற அட்ட மகாணங்களோட தமிழகத்துல வந்து மின் கட்டணம் குறைவாக தான் இருக்குது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னீங்க அவர் எந்த மாநிலத்துல உக்கின்றாரு எனக்கு தெரியல லாஜ காலக்கூடிய மாநிலங்களையும் அது நான் அந்த கணக்குலாம் போல ஏன் மக்கள் இங்க பாதிக்கப்படுறாங்க அதுக்கு நீ வழி சொல்லு நீ அங்க பண்றாங்க சிங்கப்பூர்ல பண்றாங்க மலேசியால பண்றாங்க அங்க பண்றாங்கன்னா அதெல்லாம் கணக்கு பண்ண முடியாது

நடவடிக்கை அதாவது பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை அப்புறம் பத்து லட்சம் ரூபாய் ஆயுள் ஆயுள் தண்டனை பத்து லட்சம் ரூபாய் அபராதம் என்று சொல்லியிருக்கிறாங்க இப்ப கள்ள என்ன கள்ள சந்தையில விற்கின்ற சாராயம் தமிழ்நாட்டில் நாலாயிரத்தி எட்நூறு மது கடைகள் இருக்கு டாஸ்மா கடையில ஆனால் இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட சந்து கடைகள் இருக்கிற இந்த சந்து கடையில விற்கிறவன் கள்ள சாராயம் தான் விற்கிறான் அப்போ சந்து கடையில விற்கிற கள்ள சாராயம் அதுவும்